பார்த்து பார்த்து வா, பார்த்தா லெஃப்ட்டு லெஃப்டே வா. ஸ்ட்ரைட்டா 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 புடி, ஸ்ட்ரைட்டா புடி. ரைட்டு வா, ரைட்டு வா. டேய் பாத்துரா பாத்துரா பைக்கில். டேய் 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 லெஃப்ட்டு லெஃப்ட்டு வா வா வா. டேய் ரைட்டில் போகாத, லெஃப்டில் ஓடி, லெஃப்டில் ஓடி. டேய் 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 லெஃப்டில் ஓடின்னு சொல்லினே இருக்க, ரைட்டில் போனா என்னடா அர்த்தம்? லெஃப்டில் ஓடுறா. டேய் டேய் ஸ்பீட் பிரேக்கரா, காம்பவுண்ட் தூக்கிட்டு போறா. டேய் டேய் அமெரிக்காவில் தான் ரைட்டில் ஓட்டணும், இது இந்தியா, லெஃப்டில் தான்டா ஓட்டணும். வாடா லெஃப்டில்.
நான் லெஃப்ட்ல தான்டா போறேன், அது ரைட்ல போகுது, நான் என்ன பண்ண முடியும்?
அப்போ நீ ரைட்டில் போ.
ரைட்ல போனா தான் நீ திட்டுற இல்ல?
அப்போ ஏதாவது ஒரு டேய் லெஃப்ட்ல வந்து தொல்டா.
ஆமா.
டேய் டேய் இப்படிடா ஃபிகர்லாம் வருது, ஓரமா வாடா. டேய் ஓட்டுறா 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 ஓடி. அப்ப ஏதாவது ஒரு டேய் லெஃப்ட்ல வந்து தொல்டா.
ஆமா.